வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, அதாவது சௌ சௌ என்று அழைக்கப்படக்கூடிய மேராக்காய் போண்டா. அதுக்கு தேவையானது மேராக்காய், அதாவது சௌ சௌ, அப்புறம் வந்து 3 வெங்காயம், பெரிய வெங்காயம், முருங்கைக்கீரை, அதாவது முருங்கைத்தழை இருக்கு இல்லைங்களா அது, அப்புறம் கார மாவு. இதுலேயே உப்பு காரம் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணுறோம்னா, இந்த சௌ சௌ வந்து மேல் தோலை சுரண்டிட்டு அப்படியே வந்து இந்த காய் சுரண்டியில் சுரண்டி எடுத்துக்கிறோம். அதை வந்து முதல்ல பார்ப்போம் வாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு மேராக்காய் வந்து மேல் தோலை சுரண்டிக்கிறோம், சீவிக்கிறோம். நல்லா கவனிங்க எப்படி பண்ணுறோம்னு. ரொம்ப ஈஸியான பலகாரம், ஈஸியான காரம். வெறுமனே போண்டா செய்கிறதுக்கும் இப்போ இந்த மாதிரி ஏதாவது காய்கறிகளை மிக்ஸ் பண்ணி போடுறதுக்கும் நம்மளுக்கு தேவையான சத்து கிடைக்கும். இந்த காயில் இருக்கிற சத்து நேரடியாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் வந்து பாருங்கள், பாருங்கள், ஒன்று சுரண்டியாச்சு, அடுத்து ரெண்டாவது சுரண்டிக்கிறோம். இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 கிராம் சௌ சௌ வந்து எடுத்துக்கிறோம். பாருங்கள், கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதையை எடுத்துருவணும். பாருங்கள் விதை எப்படிங்கிறது. இது ஒன்றும் இல்லை, மாங்காய் மாதிரி தான் இருக்க மாட்டேங்குது. அதனால் வந்து உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு அப்புறம் சுரண்டிக்கலாம். ரெண்டுலேயுமே ரெண்டு காய் 400 கிராமு, ஒன்று ஒன்று 200 200 கிராமு. ரொம்ப சிம்பிள். நீங்கள் டெய்லியுமே கூட இந்த போண்டா செஞ்சு கொடுக்கலாம். அடுத்து அதுலேயும் விதையை எடுத்துக்கிறோம். இப்போ அடுத்தது நம்ம சுரண்டிக்கிறோம். இப்போ சுரண்டிக்கிறோம். நீங்கள் இந்த சவு சவுக்கு பதிலாக நீங்கள் மாங்காய் கூட இந்த மாதிரி சுரண்டி கூட மிக்ஸ் பண்ணி போண்டா செய்யலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சவு சவு வச்சு ரெடி பண்ணுறோம். இனி அடுத்த வீடியோவில் வேணால் நம்ம வந்து மாங்காய் வச்சு ரெடி பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. முதல்ல இதை வந்து ரெடி பண்ணி பார்க்கலாம், போண்டா எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்கள் கட் பண்ணியும் போடலாம், ஆனால் சுரண்டி போடும்போது நல்லா மிக்ஸ் ஆகும், நல்லாயிருக்கும். வேகிறது வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கோசரம் தான் நம்ம சுரண்டி போடுறோம். நீங்கள் காயாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அப்போ வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான். பாருங்கள், சுரண்டுற சவுண்டு கேட்குது இல்லைங்களா? தரக் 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 தரக்.
பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணி இப்படியே போட்டுக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். மேராக்காய், வெங்காயம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைத்தழை, அப்புறம் பஜ்ஜி போண்டா மாவு. அது வந்து பஜ்ஜி போண்டா மாவுன்னு தான் இருக்குது. நம்ம வந்து போண்டா செய்கிறோம், பஜ்ஜி செய்யல, போண்டா செய்கிறோம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், அடுத்தது சுரண்டனா காய் சுரண்டியில் சுரண்டனா மேராக்காய் என்கிற சவு சவு போட்டுக்கிறோம். அடுத்தது போண்டா மாவு கட் பண்ணி கொட்டிக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து முருங்கை கீரை, அதாவது முருங்கைக்கீரை என்று சொல்லப்படுகிற முருங்கை இலை, இப்படி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கையில் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிறோம். ரெண்டா ரெண்டா. பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியானது முருங்கைக்கீரை, சவு சவு, வெங்காயம் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம்னா போண்டா மாவு இப்போ கட் பண்ணி இங்கே கொட்டிக்கிறோம். இப்போ மாவு கொட்டிக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிளகாய்த்தூள் உப்பும் கலக்க தேவையில்லை. ஏன்னா மாவு வாங்கும்போதே அது அப்படியே இருக்குது. கார மாவு தான். கலரே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கிறோம். ஏன்னா பஜ்ஜி பார்த்துக்கு தான் வந்துருக்குது. நம்ம போண்டா பார்த்துக்கு ரெடி பண்ணணும். போண்டா பதம்னா கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் சேர்க்கணும் அதிகமாக. அப்போ தான் உருண்டை உருண்டையாக சூப்பராக இருக்கும், லட்டு மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி கலந்துக்கிறோம் தேவையான அளவு. கம்ப்ளீட்டாக மாவு கலர் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. தண்ணி ஊற்றணுன்னு நல்லா சூப்பராக கலக்கிறோம். கலக்கிட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே எடுத்து எடுத்து போட்டு எடுக்கிறோம். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டு போண்டா ரெடி ஆயிரும்.
பாருங்கள், போண்டா மாவு ரெடி. இப்போ வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அடுத்தது எண்ணெய் காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். எண்ணெய் காஞ்சோடனே அதை வந்து போண்டா போட்டு எடுத்துக்கலாம். போட்டுக்கலாம். போடுங்க போடுங்க. ஓகே, இப்போ அப்படியே வேகட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படி திருப்பி விட்டுக்கலாம். திருப்பிக்கலாம். திருப்பிட்டோம்னா பாருங்கள், சூப்பராக அந்த கலர் வந்தோடனே நம்ம எடுத்துக்கிறோம். வெந்துருச்சு பாருங்கள், வெந்துருச்சு. எடுத்துக்கலாம். எடுத்து இங்கே போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. எண்ணெய் கொஞ்ச நேரம் வடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அடுத்த அடிசல் போட்டுக்கலாம். இப்போ சுவையான போண்டா ரெடி ஆயிடுச்சு. அடுத்த அடிசல் அதேமாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டாவது அரசலும் திருப்பிக்கிறோம். இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், சுவையான மேராக்காய் போண்டா, அதாவது சௌ சௌ போண்டா ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.